ஹாய், இது உங்கள் MD Encyclopedia. நான் உங்கள் எம்டி. இன்னைக்கு இயற்கை மருத்துவ குறிப்புகள் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம்.
சக்தி இல்லாமல் உடம்பு மெலிஞ்சு போயிருக்கக்கூடிய உடல் எடை அதிகரிக்கணுன்னாக்கா எள் நல்லெண்ணெய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தேறி உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிக்கும். முடி நல்லா வளரணும். முடி கொட்டுறது நிறைய பிரச்சனை வரும். அது வந்து தலை சூடுனால் தான் அதிகமாக கொட்ட ஆரம்பிக்கும். வெந்தயத்தை மட்டும் நல்லா ஊற வச்சு நல்லா அரைச்சி தலையினுடைய முடியினுடைய வேர்க்கால்களை நல்லா படுற மாதிரி நல்லா தடவி கொஞ்சம் நல்லா ஊறின பிறகு தலையை குளிச்சிங்கனாக்கா முடி நல்லா வளர ஆரம்பிக்கும். இதனால் இன்னொரு பலன் என்னென்னா, கண் எரிச்சல் இருந்தால் தீரும், உடல் சூடாக இருந்துச்சுனாக்கா உடல் சூடு தணியும். அடுத்ததாக வயிற்றுக்கடுப்பு. வயிற்றுக்கடுப்பு ஏற்பட்டுச்சுனாக்கா ஈஸியான ஒரு வைத்தியம். புழுங்கல் அரிசி வந்து சாதம் வடித்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு அதில் கொஞ்சம் வெண்ணெயை கலந்து குடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு இம்மிடியட்டாக அந்த வயிற்றுக்கடுப்புன்ற அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே வந்து குணமாயிடும். பல் கூச்சம், எது சாப்பிட்டாலும் பல் கூச்சம் எடுக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா புதினாவோட விதையை வந்து வாயில் போட்டு மென்னுட்டே இருந்தீங்கனாக்கா பல்லில் ஏற்படக்கூடிய அந்த கூச்சம் வந்து சீக்கிரமாக மறைஞ்சு போயிடும், கூச்சம் இருக்காது. அடுத்தது சீதபேதி. சீதபேதிக்கும் வெந்தயம் வந்து ஒரு சிறந்த வைத்தியம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஊற வச்ச வெந்தயத்தை அரைச்சி தயிரில் கலந்து 3 வேளை சாப்பிட்டிங்கனாக்கா எவ்வளோ கடுமையான சீதபேதியாக இருந்தாலும் அது சீக்கிரமாக குணமாயிடும். வெந்தயத்தினுடைய பலன் அவ்வளோ முக்கியம். மீதமுள்ள மருத்துவ குறிப்புகளை வந்து அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம்.